நின்று போட்டால் தான் அங்கே
கூட
அப்போ வச்சு விடுவோம்.
எமது மாணவ செல்வங்களை 53 பேர் சாவடைந்திருந்தார்கள். அந்த நினைவாக ஒரு 2 நிமிட அகவணக்கம் செலுத்துவோமாக.
நோக்கி தங்களுடைய மிலேச்சத்தனமான தாக்குதலை தொடுத்த நினைவு நாளை நாங்கள் இப்போது அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக srilanka அரசு ஒரு வருடத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அத்தனை நாட்களுமே நாங்கள் நினைவு கூறக்கூடிய நாட்களாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அவ்வளவு கொடூரமான இனப்படுகொலைகளை இந்த இடத்திலே எங்களுடைய வடக்கு கிழக்கெங்கும் கொன்று குவித்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்த அது ஒரு பக்கம் இருக்க, இந்த தாக்குதல் மறக்க முடியாதது. ஏனென்றால் வெள்ளை சீருடையோடு இருந்த பிள்ளைகளை சிகப்பு நிற அங்கிகளாக, சிகப்பு நிற சீருடையாக மாற்றம் கண்டு ரசிக்க வேண்டுமென்ற எண்ணத்தோடு srilanka அரசு ஒரு அப்பட்டமான மிலேச்சத்தனமான இனப்படுகொலையை செய்த நாள் என்றாகும். எங்களுடைய சந்ததிகளுக்கு இதை நாங்கள் கடத்தி செல்ல வேண்டும் என்ற நோக்கம் ஒரு புறம் இருக்க, மறக்க முடியாத இந்த நாளை நினைவு கூறும் முகமாகவே நாங்கள் இன்றும் ஒவ்வொரு வருடமும் வருகின்றோம். இன்றும் இந்த இடத்தில் இதிலே தான் நுழைவாயில் இருந்ததாக சொல்லுகின்றார்கள். நுழைவாயிலும் இங்காலே அந்த கட்டிடங்கள் இருந்து இந்த பாடசாலை பிள்ளைகள் தங்களுடைய நடவடிக்கைகளை செய்து கொண்டிருந்த நேரம், கல்வி நடவடிக்கைகளை செய்து கொண்டிருந்த நேரம் இப்படியான ஒரு கோர தாக்குதலை நடத்தி தங்களை ஒரு இனவாத அரசு, கொடூரமான அரசு, கொடுமையான அரசு என்று காட்டிக்கொண்ட srilanka அரசின் நடவடிக்கைகளை கண்டித்து இந்த நினைவு கூறலை நாங்கள் செய்கின்றோம்.
அவனுக்கு செய்யணும் இல்லை தானே?
எமது பிஞ்சுகளை, செஞ்சோலை சிறார்களை, பாடசாலை மாணவ மாணவிகளை நினைவு கூறும் முகமாக ஒரு 2 நிமிட அகவணக்கம் செலுத்துவோம்.
நான் வந்த உடனே சொன்னேன். படம் எடுத்து நீங்களே.
இது என்ன மாதிரி ஒரு நிர்வாகம் இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த பிரச்சனை வராது.